வணக்கம் நான் அபிராமி இலங்கையின் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் மருத்துவ புழுத்திலே நான்காம் வருட கட்களை எமது நாட்டினை பொறுத்த வரையிலே பெரும் மழை வெள்ளம் டித்மோபியலினுடைய தாக்கம் மற்றும் மண் சரிவு போன்ற இயற்கை அனர்த்தங்களுக்கு முகம் கொண்டு அதிலிருந்து மீண்டு வருவதற்கு எங்களுடைய நாட்டு மக்கள் முயற்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையிலே நாங்கள் தொற்று நோய் குறித்த விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய தேவையும் நமக்கு எழுந்திருக்கின்றது அந்த வகையிலே லெப்ரோஸ்பைரோசிஸ் என்று சொல்வார்கள் எலிக்காய்ச்சல் காய்ச்சல் அது மட்டுமில்லாமல் நுழம்பினால் பரவக்கூடிய நாங்கள் ஏற்கனவே அறிந்திருக்கக்கூடிய டெங்கு போன்ற நோய்கள் அசுத்தமான நீரினை அசுத்தமான உணவினை உட்கொள்வதால் ஏற்படக்கூடிய நோய்கள் போன்ற நோய் அபாயங்களும் நம்மை சுற்றி இருப்பதனை நாங்கள் அறிந்திருக்கின்ற இந்த வேளையிலே அது குறித்த விழிப்புணர்வும் நமக்கு தேவையாக இருக்கின்றது அந்த வகையிலே முடிந்த அளவிற்கு வெள்ள நீருக்குள் செல்வதை வெள்ளத்திற்குள் செல்வதை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும் அப்படியே நாங்கள் தவிர்க்க முடியாத காரணத்தினால் வெள்ள நீருக்குள் செல்ல வேண்டி ஏற்பட்டாலுமே உடனடியாக உங்களுடைய கைகளையும் கால்களையும் சவர்காரமிட்டு கொள்ளுங்கள் இங்கே சவர்க்காரமிட்டு கழுவுதல் மிக முக்கியமான ஒரு விடயம் அது மட்டுமில்லாமல் உங்களுடைய கால்களிலே ஏதேனும் காயங்கள் இருந்தால் தயவு செய்து வெள்ள நீருக்குள் செல்வதை முற்றாக தவிர்த்து விடுங்கள் ஏனென்றால் எலிக்காய்ச்சலுக்கான கிருமி கால்களிலே இருக்கக்கூடிய காயங்களின் ஊடாக சென்றுதான் உங்களுடைய உங்களுக்கு அந்த நோயினை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருப்பதனால் கால்களிலே காயங்கள் இருந்தால் தயவு செய்து வெள்ளத்திற்குள் செல்வதை முற்றாக தவிர்த்து விடுங்கள் காலணி அடையுங்கள் போட்ஸ் போன்ற காலணி இருந்தால் மிகவும் பாதுகாப்பானதாக இருக்கும் அது மட்டுமில்லாமல் நீரினை அசுத்த நீர் அபாயங்கள் இப்போது இருப்பதனால் குடிப்பதற்கு குடிநீரினை தயவு செய்து கொதிக்க வைத்து ஆற வைத்து அருந்துவதற்கு முயற்சி செய்யுங்கள் அதனால் நீரினால் பரவக்கூடிய நோய்களின் எருப்பு காய்ச்சல் வாந்தி பேந்தி வயிற்றோட்டம் போன்ற நோய்களையெல்லாம் நாங்கள் தவிர்க்கக்கூடியதாக இருக்கும் உணவினுடைய பாதுகாப்பினையும் உறுதி செய்து கொள்ளுங்கள் அது இல்லாமல் நாங்கள் ஏற்கனவே தெரிந்த அறிந்த இடமாக இருந்தாலுமே வெள்ளம் இருக்கின்ற பொழுது அதற்கு செல்வதை தவிர்த்து கொள்ளுங்கள் ஏனென்றால் அதில் எண்ணத்தே தெரியாமல் குடிகள் உருவாகி இருக்கக்கூடும் ஆக ஒட்டுமொத்தத்தில் எங்களுடைய பாதுகாப்பு எங்களுடைய கைகளில் தான் இருக்கின்றது எப்போதுமே வானிலை அறிவிப்புகள் குறித்து விழிப்புணர்வோடு இருங்கள் அது மட்டும் இல்லாமல் அனைத்து முகாமித்துவ பிரிவு உங்களுக்கு தரக்கூடிய அறிவித்தல்களை சிவைமடைங்கள் அதற்கு ஏற்ற வகையிலே செயற்படுவதற்கு முயற்சி செய்யுங்கள் நன்புடைய இளைஞர்களே இந்த நேரத்திலே எங்களுடைய களப்பணி எங்களுடைய சமூகத்திற்கு மிகவும் அவசியமாக இருக்கின்றது ஆனால் களப்பணி செய்வது வேறு அந்த இடங்களுக்கு தேவையில்லாமல் சென்ற புகைப்படங்கள் எடுப்பதோ காணொளி எடுப்பதோ வேறு ஆகவே இந்த நேரத்தில் நாங்கள் சமூக அக்கறையோடு செயற்படுவோம் எம்மையும் பாதுகாத்து எம்மையை சுற்றி இருக்கக்கூடிய எங்களுடைய சொந்தங்களையும் சமூகத்தையும் இன மத பேதமின்றி நாங்கள் பாதுகாக்க வேண்டிய தேவை ஒவ்வொரு மனிதருக்குரிய பொறுப்பாகவும் கடமையாகவும் இந்த நேரத்தில் இருக்கின்றது நாமும் வாழ்வோம் பிறரையும் வாழ வைப்போம் ஆரோக்கியமாக வாழ்வோம்